அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டி கொண்டிருக்கிறீங்க, முடியுதில்லை, அப்படியே கொஞ்சம் கையில் சல்லிலாம் இருக்குது, அல்லது என்ன சரி உங்களுக்கு ஒரு தேவை, பண உதவி தேவை, என்ன செய்யணும்? யா பாசித் யா அல்லாஹ், யா பாசித் யா அல்லாண்டு ஒரு நாளைக்கு 70 தடவை ஓதணும். அதோடு சேர்த்து இன்னா ஆழ்த்தேனா கல் கௌசர் சூறாவை 7 தடவை ஓதணும். இதோடு சேர்த்து நைட்டுக்கு படுக்கும் முன்னால சூரா வாக்கியா ஓதணும். இதை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கோ, உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கட்டிக்கொள்ள அல்லாஹ் அவசரமாக உதவி செய்வான். மிச்ச நாள் எடுக்காது, அல்லாஹ் அவசரமாக உதவி செய்வான். அதே போன்று எங்களுக்கு என்ன சரி ஒன்று கிடைச்சா, பணம் கிடைக்குது, அல்லது ஏதாவது கிஃப்ட் கிடைக்குது, அல்லது சாப்பாடு கிடைக்குது, ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்குது, இதெல்லாத்துக்கும் நாங்கள் உடனே அல்ஹம்துலில்லான்னு சொன்னோம்டா நிச்சயமாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அதிகமாக்கி அதிகமாக்கி தருவான். உங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாமோட காலத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அதிகமான சொத்துக்களை, செல்வங்கள், பணங்கள், நிலங்கள், வளங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த மனிதன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், எனக்கு சொத்துக்கள் ஆசை இல்லை, எனக்கு அல்லாஹ் அதிகமான பணங்கள், வளங்கள், நிலங்கள் எல்லாம் தந்திருக்கிறான், ஆனால் எனக்கு சொத்து ஆசையே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ்வை புகழ்வதை விட்டு போடுங்க, உங்களோட சொத்தெல்லாம் தானாகவே குறைஞ்சிரும். அந்த மனுஷன் சொன்னாரு, எனக்கு அல்லாஹ் இவ்வளோ நிஅமத்துக்களை தந்திருக்கிறான், நான் எப்படி அல்லாஹுவை புகழாமல் இருப்பதுன்னு சொல்லிக்கொண்டு ஒரு மாதுளம் பழம் தின்று கொண்டிருந்தார். ஒரு மாதுளம் பழம் தின்று கொண்டிருந்தார். இந்த தின்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னார். உடனே அந்த மாதுளம் பழம் தங்கமாக மாறியது. இதெல்லாம் தஃப்சீர். அதே இடத்துக்கு ஒரு கஷ்டவாளி மனிதன் வந்தார். வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எனக்கு கஷ்டம், வறுமை, பிரச்சனை, துன்பம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறேனே. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க அல்லாஹுவை அதிகமாக புகழுங்கோ. அதற்கு அந்த மனிதன் சொன்னாரு, இவருக்கு அல்லாஹ் அதிகமான பணங்கள், நிலங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறான், இதனால் இவர் அல்லாஹ் புகழாரு, எனக்கு அல்லாஹ் ஒன்றுமே தந்தில்லே, நான் எப்படி அல்லாஹ் புகழ்வது? அப்படி சொன்ன மாத்திரம்தான் ஒரு காத்து வந்தது. இந்த காத்து வந்து அந்த ஏழையுடைய உடுப்பையும் அப்படியே கலட்டி கொண்டு போனது. அன்பார்ந்தவர்கள், அல்லாஹ் எவ்வளோ நியமத்துக்களை எங்களுக்கு தந்திருக்கிறான், எவ்வளோ நோய் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான்.
அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கு நாங்கள் அவ்வளோ சுக்ரு செய்யணும். இப்படிதான் ஒரு முறை ஒரு 88 வயசாளிக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது. ஹார்ட் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு, நடந்த பின்னால் இந்த வயசாளி மனுஷன் அழுகிறாராம், சின்ன நேரம் அழுகிறாராம். அப்போ டாக்டர்மார் கேட்டாங்களா, ஏன் அழுகிறீங்க, உங்களோட பில் கூடி அப்படியெல்லாம் கேட்டாங்களாம். அந்த மனிதன் சொன்னாராம், நான் 88 வருஷம் வாழ்ந்தேன், அல்லாஹ் 88 வருஷமா என்னோட ஹார்ட்டை வச்சிருந்தான், பாதுகாத்தான், எந்த ஒரு பணத்தையும் அல்லாஹ் கேட்கல. நீங்க வெறுமனே 8 அவர் தான் வச்சீங்கனே, 20 லட்சம் கேட்குறீங்க. அல்லாஹ்க்கு நான் எவ்வளோ சுக்குரு செய்யணும், நான் சுக்குரு செய்யாமல் இருந்துட்டேன் என்ற கவலையில தான் அழுகிறேன் என்று அவர் சொன்னார். அப்ப அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ல இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும், நான் தரக்கூடிய நிஅமத்துக்கு, பணத்துக்கு, செல்வத்துக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நீங்க சுக்குரு செஞ்சீங்களண்டா லஅஸீதன்னகும், நிச்சயமாக சத்தியமாக நான் அதிகமாக்கி அதிகமாக்கி தந்து கொண்டே இருப்பேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால இந்த வார்த்தையை கடைபிடித்துக்கோங்க, உங்களோட வாழ்க்கை பரக்கத்தால நிறையும் இன்ஷா அல்லாஹ்.